பிலிப்பைன்ஸ் விமான நிறுவனமான செபு பசிபிக் அதன் உள்நாடு மற்றும் சர்வதேச நெட்வொர்க்கில் விமான பயணிகளுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் விமான பயணங்களை வழங்கியுள்ளது. ஒரு வழி பயணத்திற்கு அடிப்படை கட்டணமானது சுமார் 5 திர்ஹாம்ஸுக்கும் குறைவாக உள்ளது. இதற்கான விற்பனை காலமானது மே 21 முதல் மே 25 வரை சில இடங்களுக்கும், மே 16 முதல் மே 31 வரை மற்ற இடங்களுக்கு இருப்பதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. மணிலாவிலிருந்து துபாய்க்கு ஒரு வழி கட்டணமாக வெறும் 5 திர்ஹாம்ஸுக்கும் குறைவாக உள்ளதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதற்கான பயண காலமானது ஜூன் 16 முதல் டிசம்பர் 15 வரை இதற்கான பயண காலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என விமான பயணிகளுக்கு கூறியுள்ளது. மேலும் செபு பசிபிக் விமான நிறுவனமானது ஆசியா, ஆஸ்திரேலியா மற்றும் மத்திய கிழக்கு முழுவதும் பரவி உள்ள 37 உள்நாடு மற்றும் 26 சர்வதேச இடங்களுக்கும் இந்த சலுகைகளை வழங்கியுள்ளதாக விமான நிறுவனம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.